முதல் வாரத்திலேயே மங்களம் பாடின பிக் பாஸ் பேசாம வர்ஷினி மாதிரி ப்ராப்பர்ட்டியாகவே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர மொக்கையாக போயிட்டுருக்குது. அதுலேயும் கமலுக்கு பதிலாக நடிகர் விஜய் சேதுபதி களமிறங்க அவருக்கே உரித்தான பாணியில் ரொம்பவே சிறப்பாக தொகுத்து வழங்கிட்டு வராரு. இருந்தாலும் கண்டஸ்டன்ட் தேர்வு சரியாக இல்லாத காரணத்தினாலையும் பிக் பாஸ் கொடுக்குற டாஸ்க்கு சுவாரஸ்யமாக இல்லாத காரணத்தினாலையும் ஆரம்பத்திலிருந்தே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிக் பாஸ் சீசன் வந்துட்டு சூற மொக்கையாக போயிட்டுருக்குது. வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தவங்களாச்சும் பிக் பாஸ் வீட்டை சுவாரஸ்யமாக மாற்றுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த நிலையில் அவங்க இந்த நிகழ்ச்சியை இன்னமுமே சொதப்பிட்டு வராங்க. சுவாரஸ்யமே இல்லாத பிக் பாஸ் போட்டியாளர்களை வெளியேற்ற விதமாக பிக் பாஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா வார வாரம் எலிமினேஷனுக்கான நாமினேஷன் நடக்கும். ஸோ அந்த வகையில் ஆறாவது வாரத்துக்கான நாமினேஷன் பட்டியலில் தீபக், ஜாக்லின், ஜெஃப்ரி, மஞ்சரி, ராணவ், ரஞ்சித், Riya, Sachana, Sathya, Sivakumar, Soundarya, Darshika, வர்ஷினின்னு சொல்லிட்டு எல்லாருமே இடம் பிடிச்சிருக்கிறாங்க. இதில் வர்ஷினி வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்த நேரத்தில் பிரின்சிபலாக மாறி கொஞ்சம் அவங்க கண்டென்ட் கொடுத்து தப்பிச்சிட்டாங்க வர்ஷினி. மேலும் நாமினேஷன் பாஸ் வென்ற ஆண்கள் அணி பார்த்தீங்கன்னா தீபக்கை எலிமினேஷன்ல இருந்து காப்பாற்றினாங்க. இந்த நிலையில தான் ஓட்ஸ் கம்மியாக கிடைத்த வைல்ட் கார்டு கண்டஸ்டன்டான Riya பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்துட்டு வெளியேறி இருந்தாங்க. வர்ஷினி மாதிரி பேசாம ஒரு ப்ராப்பர்ட்டியாகவே அவங்க இருந்திருக்கலாம் போல. கண்ணாடி முன்னாடி பேசி பேசியே ஆடியன்ஸை கடுப்பேற்றிட்டாங்க Riya. இவங்களுக்கு இந்த பழக்கம் இன்ஸ்டாகிராம்ல இருந்து தான் வந்திருக்குது. அவங்களுடைய எந்த ரீலை பார்த்தாலுமே முகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராஸ் ஜூமிங்கில் வச்சே தான் அவங்க எடுத்திருப்பாங்க. அதனால் அவங்க இந்த மாதிரி வாயை வச்சு ஓவர் அட்ராசிட்டி பண்ணதுனால தான் வந்துட்டு வாயாடியாக இருந்த Riya வந்துட்டு இந்த வீக் எலிமினேட் ஆயிருக்கிறாங்க. வர்ஷினி மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டியாக இருந்தால் கூட எஸ்கேப் ஆகிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா ரியாவோட எலிமினேஷனுக்கு வந்துட்டு ரசிகர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.